இந்த வீடியோவில் திருப்பதிலேருந்து திருமலா போக போகிறோம் எலக்ட்ரிக் பஸ்ஸில்.
சுத்தமாக சவுண்டே இல்லை.
திருப்பதி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். மேல் திருப்பதி போக போகிறோம். தமிழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸில் Thirupathi to thirumala video போட்டதே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தான். Thirupathi to Tirumala, Tirupati to கடப்பாலாம் electric bus இருக்குது.
ஆமாம், எல்லாம் போகிறாங்க. இந்த பஸ்ஸு போய்
நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் எவ்வளோனா 110 ருபீஸ். நார்மல் பஸ்ஸோட கொஞ்சம் தாங்க டிஃப்ரென்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைஓவர் ஏற போகிறோம். எலக்ட்ரிக் பஸ்ஸில் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா இந்த பாருங்கள், இந்த டிஸ்பிளே வந்து பின்னாடி வர்றது எப்போவுமே காமிச்சிட்டே இருக்குது. அண்டு கேமராஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஞ்சரை வந்து ஸ்டாப் அலர்ட் பண்ண மைக் கொடுத்துருக்காங்க. அது தவிர இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஜீரோ எமிஷன், சுத்தமாக புகையே வராது. என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது. இந்த பஸ்ஸு திருப்பதி வந்தோடனே எங்கெல்லாம் அவைலபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கப்புறம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட், இங்கேருந்துலாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருந்து தான் நம்ம மேல் திருப்பதி வரைக்கும் போட்டிருப்போம். மக்களே அங்கிட்டு பாருங்கள், மலைப்பாதை வழி தெரியுது பாருங்கள்.
டிக்கெட் எடுத்து அவசரம் உள்ளே போக போகிறோம்.
உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வெளியே வர போகிறோம். டிக்கெட் வாங்கியாச்சுங்க, 110 ருபீஸுங்க. பாருங்கள் கவர் வச்சுருக்காங்க, எதுக்காக இருக்கும். டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். அதோ தெரியுது பார்த்தீங்களா ஆர்ச்சி, அது உள்ளே தான் நம்ம போக போகிறோம். லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த ரோடு போயிட்டு பைபாஸில் ஜாயிண்ட் ஆகும்.
வேறு லக்கேஜ்லாம் செக் பண்ணுவாங்க.
அதோ தெரியுது பாருங்கள் மக்களே, அதான் வந்து டோல்கேட்டு. அந்த இடத்துல நம்மளையும் பேகையும் பஸ்ஸு எல்லாத்தையுமே போகிற வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் மேலே அனுப்புவாங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்லாம் இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலெலாம் இங்கே எடுத்து போட்டுருவாங்க. மேலே விற்கிற வாட்டர் can எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில்ஸில் தான் தண்ணியை வைப்பாங்க. அதாவது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. நல்லது தான். கீழே போயிட்டு வரேங்க.
செக்கிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
நான் ஒரு டைம் திருப்பதி வரும்போது பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேடம் மேரேஜ் முடிச்சுட்டு இந்த டோல்கேட் பாஸ் பண்ணி போனாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து தான் வந்து மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகுது. பியூட்டி என்னென்னா ஏறத்துக்கு தனி வழி, இறங்கறதுக்கு தனி வழி. அதனால் வந்து ஈஸி தான். அடிக்கிற வெயிலுக்கு வந்து சில்லுன்னு ட்ராவல் பண்ணோன்னா திருப்பதிலேருந்து திருமலைக்கு இந்த பஸ்ஸில் ட்ரை பண்ணுங்கள். மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே போத் அவைலபிள். இப்போதாங்க பஸ்லாம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் மேலே போயின்னு வந்து நின்றுருக்காங்க. நினச்சி பாருங்கள், மாட்டு வண்டியில் போயின்னு வந்துருந்துருக்காங்க. அப்போது எப்படி இருக்கும் அப்படி சொல்லிட்டு. இந்த ghat road பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் அண்ட் நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அண்டு டைம் ஆல்சோ இருக்குது. கீழேருந்து மேலே இவ்வளோ நேரத்தில் போகணும், நீங்கள் சீக்கிரமாகவும் போகக்கூடாது, லேட்டாகவும் போகக்கூடாது, அந்த மாதிரிலாம். நீங்கள் நார்மலாக ஏறினாவே டைமுக்கு போயிடலாங்க. ஸ்பீடாக போனால் அங்கே நிறைய பிரேக் அடிக்கணும். ஆனால் நார்மலாக போனாவே போயிடலாம் என்ன கேட்டால். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் காரில் போயிருக்கேன், பஸ்ஸில் போயிருக்கேன். ஆனால் பைக்லலாம் இது வரைக்கும் போனதே இல்லை. சப்போஸ் நீங்கள் யாருனா பைக்கில் போயிருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதி போக பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வழியாக தான் போக முடியும். படிக்கட்டு வழியாக ஏறி மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா அந்த மலைப்பாதை வழியாக தான் போய் ஆகணும். டீப் ஃபாரஸ்ட்டில் போகிற மாதிரி தான் இருக்குது ரைடு. நிறைய ஊர்லேருந்தே மேல் திருப்பதிக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் வேலூர்லேருந்தே மேல் திருப்பதி பஸ் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து மேல் திருப்பதி பஸ் இருக்குது. அதே போல் கள்ளக்குறிச்சியிலேருந்து மேல் திருப்பதி பஸ் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. அதே போல் இன்னும் நிறைய ஊர்லேருந்து டேரெக்டாகவே மேல் திருப்பதி பஸ் இருக்குது. அண்டு ஹீல்ஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதி வரைக்கும் APSRTC buses மட்டும்தாங்க போயிட்டு வந்துட்டுருக்கோம். அதர் ஸ்டேட் பஸ்ஸெல்லாம் வந்து கீழே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஆந்திரா கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் மேலே போகும். மற்றபடி ஓன் வெஹிக்கல்ஸ், அதுக்கப்புறம் டெம்போ ட்ராவலர் அந்த மாதிரி வண்டிங்கெலாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்க நிறைய பிளேசஸ் இருக்குது. அதுக்கும் வந்து APSRTC buses வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும் அந்த ரூட்டில் மேலே இருந்து. அண்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ரீ பஸ்ஸஸும் இருக்குது. இப்போ வந்து முன்ன டீசல் இருந்தது, இப்போது எலக்ட்ரிக்கில் மாற்றிருந்தா கேள்விப்பட்டேன். நானும் இப்போ தான் இந்த டைம் தான் பார்க்க போகிறேன்.
அந்த கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதி பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் போயிட்டு வந்துட்டே தாங்க இருக்கும். சில பஸ்ஸஸில் வந்து கண்டக்டரோடு இருப்பாங்க. சில பஸ்ஸஸ் வந்து கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இறங்கிடுவாங்க. ரெண்டு மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைம் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப ஆர்வம், பஸ் எப்படி தான் இருக்குது வீடியோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வந்து பண்ணேன். நம்ம ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் பஸ் ட்ராவலும் அந்த வீடியோ தாங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. பஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்காதவங்க பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், thanks பண்ணுங்கள். புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் இதுக்கப்புறம் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி டு திருமலா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திருப்பதி டு கடப்பாவும் எலக்ட்ரிக் பஸ்லாம் ஓடிட்டுருக்கு. நான் காளஹஸ்தி போகும்போது நிறைய பஸ்ஸஸ் பார்த்தேன். அண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி டு பெங்களூர்லாம் பஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் நியோகோ பஸ், நிறைய பஸ்ஸஸ் வந்து இப்போ வந்துடுச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது இந்த ரூட்டு தான் திருப்பதியில். APSRTC கவர்மெண்ட் பஸ் இது. எலக்ட்ரிக் பஸ் வித் ஏசியோட செம்மையாக இருக்குது ட்ராவலு. நீங்களும் யாருன்னா திருப்பதி வந்தால் அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. ட்ராவல் ஜெர்னி வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டோர் ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு டோர் மட்டும்தாங்க, அதுவும் ஏர் டோரு. மற்றபடி கியர் எல்லாம் வந்து ஃபார்வர்ட் பேக்வர்ட் ரெண்டே டைப் தான். ஃப்ரண்ட்டில் போட்டால் ஃப்ரண்ட்டில், பேக்கில் போட்டால் பேக்கில். ஆக்சிலேட்டர் பிரேக் மட்டும் தான் இருக்குது. அதே போல் இண்டிகேட்டர்ஸ்லாம் லெஃப்ட்டில் இருக்குது, ஸ்டேரிங் கீழே. டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. மற்ற வண்டியை வச்சு பார்க்கும்போது இது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. லெஃப்ட் சைடு பாருங்கள், அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. வியூ பாயிண்ட்டாக என்னன்னு தெரியல. அண்டு ஏதோ ரோடு ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கா ரோடு ஒர்க்கான்னு தெரில. இங்கிட்டு பாருங்கள் ஏசி ஸ்ப்ளிட்ரு. இதே ரோட்டில் மழை பெய்யும்போது ட்ராவல் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், நிறைய இடத்துல தண்ணி விழுந்துட்டுருக்கும். மழையிலேருந்து வந்து ரோட்டில் விழுந்துட்டுருக்கும். அது ஒரு வேறு லெவல் சீனாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மழை பெய்யும் போது ரைட் பண்ணலாம். லெஃப்ட் சைடு பார்த்துட்டே வாங்க. இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏர் ஹார்ன்லாம் கிடையாது, எலக்ட்ரிக் ஹார்னு மட்டும்தான். ஃப்ரண்ட்டில் போகிறது டீசல் வண்டி. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த இடத்துல மேலே போகிற பஸ்ஸஸ் எல்லாமே மோஸ்ட்டாக டாடா வண்டிங்க தான் இருந்துச்சு. இப்போது நிறைய லைலாண்ட் வண்டிங்க ஆயிடுச்சு.
55 રૂપિયા એ છે નહીં, છ છ અલગ અલગ આવે ભાઈ. બીટેક્સ બીટ એની આવશે ને બીટ 55 રૂપિયા ને, 55 રૂપિયાની આવે.
நீங்கள் யாருன்னா இந்த ரோட்டில் ஓன் வெஹிக்கல்ஸ் எதனா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள்.
দেখেন দেখেন, পাহাড়ে উঠছি
நடந்து வர நடப்பாதை ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல வந்து மீட் ஆகும் இந்த ரோட்டில்.
তিরুমালায়। এই যে
இந்த ரோட்டில் தான் நடந்து போயிட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும். அந்த இதில் பார்ப்பீங்க.
এটা তিরুমালা উঠছি আমরা নিচের থেকে, তিরুপতি থেকে উপরে উঠছি তিরুমালা পাহাড়ে উঠছি।
இடத்துல சப்வே கீழே பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும்.
এই 26 কিলোমিটার উঠতে হবে এসি বাসে।
ஏறத்துக்கு தனி வழி, இறங்கறதுக்கு தனி வழி.
হ্যাঁ,
அதே போல் பார்த்தீங்கன்னா 2 நடப்பாதை வழி இருக்குது.
অনেকটা উপরে, অনেকটা
அண்டு இன்னும் சொல்லணுன்னா மோஸ்ட் ஆஃப் the SETC பார்த்தீங்கன்னா ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா திருப்பதிலேருந்து தான் லாங்காக இருக்கும்.
অনেকটা উপরে।
திருப்பதிலேருந்து தான் இன்னொரு ஊராக இருக்கும்.
এই দেখেন দেখেন, ওই ইয়ে দেখেন, দার্জিলিং এর মতন।
இங்கேருந்து நிறைய ஆம்னி பஸ்ஸஸ் இன்டீரியர் ஸ்டேட்டுக்கு போயிட்டுருக்கு. பாண்டிச்சேரி, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் வந்து போயிட்டுருக்கு. கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இவங்க கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே கூட வந்து போயிட்டுருக்கு கீழ் திருப்பதி வரைக்கும்.
யார்கிட்ட பேசுனா?
প্রভু ইলেকট্রিক বাস। হ্যালো, এই দেখেন, ডাক্তার কনসালটেশন করে বলো। বুড়ো ঘুরতে বেরিয়েছে বলো। নিয়ে নি চাবি। ডি বড় হাতের IPANJAN 4@ Dipanjan 4@ D বড় হাতের।
கீழே ஒரு டோல்கேட் பார்த்தீங்களா, மலை ஏறத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி மலை முடியும் போது ஒரு டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட்டுக்கு அப்புறம் தான் உள்ளே போக முடியும்.
বলেছে।
ஃப்ரண்ட்டில் போகிற காரும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் காரு.
হ্যাঁ বলুন। না না, কোনো কিছুই চলে না, ও মোটামুটি চলে যাওয়ার মতো অবস্থায় রয়েছে। ওই দেবস্থানে হয়ে বসে বলছে মেশিনটা খারাপ হয়ে যায়। এমনি সুইচ ছাড়াই দেখেন না, অন করে সুইচ টুইচ দিতে হবে না। আরে ওই সুইচ করে এবার নর্মাল চলে যাচ্ছে। ও তারপরে আর জানি সিপিইউ সুইচ মনিটরে চলে এসছে তো, অটোমেটিক তো চলে আসার কথা। দেন একবার সুইচ দিয়ে দেখেন, কিছু সময় পরে আর একবার দেবেন। অনেকক্ষণ ঘষাঘষি করার পর তারপরে গিয়ে সোজা হয়। আমার 10 বছর বয়স, মেশিনটা 14 বছর বয়স। হ্যাঁ, অনেকটা পাহাড়ের উপরে উঠলাম। সর্বনাশ, পুরো লম্বা লাইন।
இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக மலை எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் பாருங்கள். நம்ம இதெல்லாம்
প্লাস্টিক
10-এর মধ্যে।
மக்களே அங்கே பாருங்கள், நம்ம வந்த வழி ரொம்ப ஹைட்டில் இருக்கும். பா எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் பாருங்கள் மக்களே. தெரியுது பாருங்க, அங்கே கூட ஒரு வழி. நான் சொன்ன பிளேஸ் இதுதான்.
পাহাড়ে উঠছি, পাহাড়ে। না রে বাবা,
இந்த மலை பார்த்தீங்கன்னா ரைட் சைடு மலை வரும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த மலையே கொஞ்சம் கலராக இருக்கும், சூப்பராக இருக்குங்க.
এখনো ধরো আধ ঘন্টা লাগবে, 10টা বাজতে পারে। এই দেখো দেখো, মানে ফিরবো যে বাদ দাও, কালকে সকালেও ফিরলেও অসুবিধা নেই, তোমাদের তো ঠিকঠাক আছে সব। আমরা এসি বাসে উঠেছি, এই পাহাড়ের বাসটা আবার আলাদা। হ্যাঁ হ্যাঁ, বাসটা উপরে, বাসে করে উপরে যাচ্ছে। হ্যাঁ, ঘুমান মন্দিরে। এই দেখো, এই দেখো, এই দেখো, ঘুরেই গেল।
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்துட்டோம். கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், ஃப்ரீ பஸ்ஸஸ்ஸு 2 வண்டி இருக்குது, 2 இருக்குது. அங்கே பாருங்கள், electric bus, free electric bus first time பார்க்குறேன்.